வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதையில் இன்றைய கதை சொந்தம். கதை எண் 90. வழங்குபவர் எஸ். தண்டபாணி, பொள்ளாச்சி. அந்த ஊரில் மரத்தடியில் துறவி ஒருவர் இருந்தார். அந்த ஊர் மன்னன் அவரை பற்றி கேள்விப்பட்டான். அவரை சில முறை சந்தித்து பேசினான். ஒரு நாள் துறவியின் பாதங்களை மன்னன் தொட்டு வணங்கி, ஐயா, நான் உங்களை அரண்மனைக்கு அழைத்து போவதற்காக வந்திருக்கிறேன். இனிமேல் நீங்கள் இங்கு ஏன் இருக்க வேண்டும் என்று கேட்டான். அவன் தன் மனதுக்குள் என்ன சொன்னார் நினைத்தார் தெரியுமா? இவர் எங்கே வரப்போகிறார்? நான் மிகவும் எளிமையானவன், எனக்கு எதற்கு இந்த அரண்மனை வாழ்க்கை என்று சொல்லி அரண்மனைக்கு வருவதற்கு மறுத்து விடுவார் என்று நினைத்தான். ஆனால் அந்த துறவி என்ன செய்தார் தெரியுமா? அப்படியா, சரி வா போகலாம். நீ போய் உடனே உன் ரதத்தை கொண்டு வா. அரண்மனைக்கு போகும்போது அதற்கு தகுந்த மாதிரி ஆடம்பரமாக போக வேண்டும் என்று கூறினார். துறவி இப்படி சொன்னதும் இந்த மன்னனுக்கு மனதில் ஒரு சந்தேகம் தோன்றியது. இவர் உண்மையிலேயே ஒரு துறவிதானா? ஏமாற்று பேர்வழி போல் தோன்றுகிறது என்று தனக்குள் நினைத்தான். இருந்தாலும் இனிமேல் என்ன செய்வது? அவன் ரதத்தை கொண்டு வந்தான். அதில் துறவி ஏறி அமர்ந்தார். அவர் அருகில் அரசன் உட்கார்ந்தான். துறவி மிகவும் உற்சாகமாக வருகிறார். ஆனால் மன்னன் மிகவும் சோர்ந்து போய் வருகிறான். துறவி மரத்தடியிலேயே வாழ்ந்து பழக்கப்பட்டவர். அதனால் அவர் அரண்மனையில் எளிமையான ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொள்வார் என்று மன்னன் நினைத்தான். ஆனால் அவன் நினைத்தது போல் நடைபெறவில்லை. அரண்மனைக்கு வந்ததுமே அந்த துறவி அதை கொண்டு வா, இதை கொண்டு வா என்றார். அவர் அரண்மனையில் இருந்தால் அரசனைப் போல் இருக்க வேண்டும். இரவு முழுதும் அவர் அரண்மனையில் சௌகரியமாக தூங்கினார். பகலில் அரண்மனை தோட்டத்தில் உலாவ வேண்டியது, நீச்சல் குளத்தில் குளிக்க வேண்டியது, இப்படியே அவர் பொழுதை போக்கினார். அந்த அரண்மனையில் துறவி மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஆனால் மன்னனால் அப்படி இருக்க முடியவில்லை. துறவிக்கு எந்த கவலையும் இல்லை. ஆனால் மன்னனுக்கு அரசாங்க கவலைகள் நிறைய இருந்தன. துறவி கவலை எதுவும் இல்லாமல் மகிழ்ச்சியோடு இருப்பதை அவனால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அதனால் மன்னன் ஒரு நாள் அவரிடம் சென்று, நான் உங்களிடம் கொஞ்சம் பேச வேண்டும் என்றான். துறவி அவனிடம், நான் இந்த அரண்மனைக்கு வரும்போதே நீ என்னிடம் ஏதோ கேட்க வேண்டும் என்று நினைத்தாய், ஏன் காலதாமதம்? நீ அனாவசியமாக உன்னையே தொந்தரவுபடுத்தி கொண்டிருக்கிறாய். நீ கவலையாக இருக்கிறாய் என்பது எனக்கு புரிகிறது. நான் மரத்தடியில் இருந்தபோது கூட என்னை நீ சில முறை வந்து சந்தித்தாய், ஏதாவது விளக்கம் கேட்டாய். ஆனால் நான் இங்கே வந்த பிறகு என்னை நீ சந்திப்பது கூட அபூர்வமாகிவிட்டது. நீ இப்போது என்ன கேட்கப் போகிறாய் என்று எனக்கு தெரியும், இருந்தாலும் கேள் என்றார். வேறொன்றும் இல்லை, இப்போது உங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? நாம் இரண்டு பேரும் அரண்மனையில் தான் இருக்கிறோம். நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்கள், ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியவில்லை. இவ்வளவுக்கும் நீங்கள் முன்பிருந்தது போல் இல்லை. தினமும் தங்கத்தேர் கேட்கிறீர்கள், உயர்தரமான ஆடைகள் அணிகிறீர்கள், சுவையான சாப்பாடு. இப்படி இருக்கும்போது உங்களுக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? இதுதான் மன்னனின் கேள்வி.
இதற்கு பதில் சொல்கிறேன், என்னுடன் புறப்பட்டு வா, இரண்டு பேரும் இந்த நகரத்துக்கு வெளியே போவோம் என்று சொல்லி துறவி அரசனை அழைத்து கொண்டு ஊர் எல்லைக்கு வந்து சேர்ந்தார். அங்கே சென்றதும் துறவி, இதோ பார், இந்த இடத்தைத்தான் நான் தேடிக்கொண்டிருந்தேன். இனிமேல் நான் உன்னுடன் அரண்மனைக்கு திரும்பி வர மாட்டேன். நீ என்னோடு வருகிறாயா அல்லது திரும்பி போகிறாயா என்று கேட்டார். நான் எப்படி உங்களோட வர முடியும்? என்னுடைய நாடு, என்னுடைய சொத்துக்கள், மனைவி, மக்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு எப்படி நான் உங்களோடு வருவது என்று அரசன் வினவினான். அப்போது துறவி சொன்னார், இப்போது வித்தியாசத்தை தெரிந்து கொண்டாயா? நான் அரண்மனையில் இருந்தேன், எல்லாவித பொருள்களையும் உடையவனாக இருந்தேன். ஆனால் ஒன்றையும் நான் சொந்தம் கொண்டாடுபவனாக இல்லை. ஆனால் நீயோ எல்லாவற்றையும் சொந்தம் கொண்டாடுபவனாக இருக்கிறாய். இதுதான் நம் இருவருக்கும் இருக்கும் வித்தியாசம் என்று துறவி சொல்லிக்கொண்டே தான் அணிந்திருந்த அரண்மனை உடைகளை களைந்தார். அந்த ஆடைகளை அவர் அரசனிடம் கொடுத்து, உன்னுடைய துணிகளை நீயே வைத்துக்கொள் என்றார். பிறகு அவர் தன் பாட்டுக்கு நடந்து போனார். திரும்பி கூட பார்க்கவில்லை. அரசனுக்கு அப்போதுதான் தன்னுடைய அறியாமை விளங்கியது. இதிலிருந்து இந்த உலகத்தில் எத்தனையோ பொருள்கள் இருக்கின்றன, அவற்றையெல்லாம் முறையாக பயன்படுத்தினால் நமக்கு மகிழ்ச்சி கிடைக்கும். அதை விட்டுவிட்டு அவற்றையெல்லாம் சொந்தம் கொண்டாட ஆரம்பித்தால் கவலை சூழ்ந்துவிடும் என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? மீண்டும் நாளை மற்றொரு கதையுடன் சந்திப்போம். வாசாவி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களை தேடி கதைகள் வரும். நன்றி, வணக்கம்.